டுடும் டுடு டுடும். Hi, welcome guys. பாரு ஆட்டு பறக்குது. எந்த ஊருனுங்க? இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். என்ன இந்த மோசமான டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவர்மெண்ட் இருக்குல்ல, கவர்மெண்ட்டை விடுங்க, ஒரு ஆப் ஒன்று, அது ஸ்பெஷலான ஆப். இப்போ தான் அந்த ஆப்போட ஆடை பார்த்துட்டு வந்தேன். அதை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஓகே இது சூப்பராக இருக்குல்ல, இதை போடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீணாக போன ரம்மி கேமை வச்சுன்னு அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த காசையும் பிடுங்கி ஒன்றுத்துக்கும் இல்லாமல் பண்ணிடுறானுங்க, மொத்தமாக காலி பண்ணிடுறானுங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. நம்ம ஆளுங்களும் அடிக்ட் ஆகிறது தெரியாமல் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ரம்மி கேமு, அந்த கேமு, இந்த கேமுன்னு விளையாடி மொத்தமாக காசை லாஸ் பண்ணி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் நஷ்டமாகி ஒன்றுத்துக்கு இல்லாமல் போகிறானுங்க. இப்போது இது இது வந்து யாரை குறை சொல்கிறதுனே எனக்கு தெரியல. கேம் விளையாடுறவங்கள குறை சொல்கிறதா, இல்லை அந்த கேமை சரிங்களா அலோவ் பண்ணவங்கள குறை சொல்கிறதா, என்ன பண்ணுறது? ஸோ உங்களோட ஸ்டெப்லேருந்து சொல்லுங்கள், யாரை குறை சொல்லணும் ஃபஸ்ட்டு? ஸோ ரெண்டாவது யாருக்கு அது காரணம்? குடிகாரங்களை குடிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா குடிச்சிட்டே இருக்க குடிகாரங்களை குறை சொல்கிறதா, இல்லை குடிக்கிறதுக்காக டாஸ்மாக்கை வச்சுருக்க கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதா? என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலப்பா. யார் மேலே தப்புன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரிய மாட்டேங்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஸோ நீங்களும் இது மாதிரி ஏதாவது காசை லாஸ் பண்ணியிருக்கீங்களா? இப்போ வந்துடும் அப்போ வந்துடும்னு சொல்லி லட்சக்கணக்கில் இழந்தவன் நிறையா பேர் இருக்கானுங்க, பாவம்.
அநியாயமாக ஏமாற்றி இதோ இதில் வேற இது வேற கொடுமை என்னமா, அந்த யூடியூபர்ஸ் இருக்கானுங்க பாரு, யூடியூபரு அது மட்டும் இல்லாமல் என்னென்னா பெரிய பெரிய செலிப்ரிட்டி பண்ணிட்டானுங்க. கேவலமாக இருக்குது. பணம் தான் சம்பாதிக்கிறானுங்க. அப்புறம் எதுக்கு வந்து சம்மந்தமே இல்லாம ஊர் அழிக்கிறதுல ஒரு இதில் வந்து ஆட் ஆகிறானுங்கன்னு தெரியல. அவனுங்க நடிக்கிறானுங்க ஒரு விளம்பரத்தில் வேறு எப்படி கூசாமல் நடிக்கிறானுங்கன்னு தெரியல. கடுப்பாக இருக்குது பார்த்தாலே இவனுங்கள. ஏன்டா நல்லா தான்டா சம்பாதிக்கிறீங்க, அப்புறம் ஏன்டா வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு இது பண்ணாமல் மொத்தமாக அழிக்கிற விஷயத்தில் போய் இது பண்ணுறீங்க அப்படின்றதும் தெரிய மாட்டேங்குது. கடுப்பாக இருக்குது அவனுங்களை பார்த்தா எரியுது. நீங்கள் சம்பாதிக்கிற பணம் பத்தலைன்னா வேறு ஏதாவது போய் பண்ணி சம்பாரிச்சுக்க வேண்டியது தானே. இருக்கவங்க நாலு பேர் அழிக்கிறதுல எப்படி அழித்து சம்பாதிக்கலான்னு வேறு பார்க்குறானுங்க. எவன் அழிஞ்சா எனக்கு என்ன, நான் சம்பாரிச்சா போதுன்ற கண்டிஷனுக்கு போயிட்டானுங்க. கடுப்பாக வெறுப்பாக இருக்குது மக்களே. இந்த மாதிரி ஆன்லைனில் காசை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறையா இருந்தும் இதில் வேறு ஒரு டைலாக் வேறு இவனுங்க. எப்படின்னா கேமையும் இவனுங்களே ரன் பண்ணிடுவானுங்க. அதில் ஒரு டைலாக் வேறு போட்டு வச்சுருப்பாங்க. என்ன டைலாக்னு பார்த்தீங்கன்னா, நிதி இழக்க கூடுமா, அதனால் வந்து கவனமாக விளையாடவுமா. அந்த மையத்துக்கு எதுக்குடா விளம்பரம் பண்ணுறீங்க? மூடின்னு அப்படியே இருந்தால் கூட ஏதாவது எவனா ஒருத்தன் ரெண்டு பேர் தான் விளையாடுவான். அச்சனா ஃபுட்டா? ஏப்பா டீச்சர் அவங்க இல்லைப்பா, டீச்சர் ஊருக்கு போயிருக்காங்க. ஊருக்கெலாம் போகல. அர்ச்சனா.